ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிம்மாசன வாழ்வு தரும் சிம்ம சூரிய பெயர்ச்சி துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு அவர் என்ன பலாபலன்களை தரப்போகின்றார்? சிம்மாசனத்தை கொடுப்பாரா அல்லங்கில் சாதாரண சீட்டை கொடுப்பாரா அப்படின்னு பார்த்துருவோம். சுருக்கமாக பார்க்கலாம். சிம்மத்தில் சூரியன் பெயர்ச்சி ஆவதைத்தான் சிம்ம சூரிய பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். எல்லா கிரகங்களும் வித்தியாசமானவர்கள். சனி சுமாராக 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியை கடப்பதற்கு எடுத்துக்கொள்கிறார். ராகு கேதுக்கள் சராசரியாக 1.5 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறார்கள். குரு பகவானோ ஒரு வருஷம் எடுத்துக்கொள்கிறார். சூரியன் ஒரு மாதம் எடுத்துக்கொள்கிறார். சரியாக ஒரு மாதம், அதாவது 30 நாளிலிருந்து 31 நாள் அந்த கணக்கு, சராசரியாக ஒரு மாதம். அப்படி ஏனைய கிரகங்கள் செவ்வாய், புதன், சுக்கிரன் இவர்களெல்லாம் மாதக்கிரகங்கள் அப்படின்னு பேரு. மாதக்கிரகங்கள்ல 1.5 மாத கிரகங்கள், ஒரு மாதம் அல்ல, 1.5 மாத கிரகங்கள். சந்திரன் மட்டும் ஒரு ராசியை கடப்பதற்கு 2.25 நாளில் கடந்து போயிடுவார். ஆக அவருடைய பலாபலன்கள் அதான் தினசரி இன்றைய தினம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சந்திரனை வச்சு பார்க்கணும். இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சூரியனை வச்சு நம்ம பார்க்கணும். சூரியன் தான் பிரதானாதிபதி மாதக்கிரகம் என்ற காரணத்தினால். இப்ப இந்த சூரிய தேவர் அவருடைய சொந்த வீட்டுக்கு இந்த மாதத்தில் பெயர்ச்சி அடைகின்றார். அதாவது 17/8/2024 முதல் 16/9/2024 முடிய இந்த காலகட்டம் சூரிய பகவான் சிம்மத்திலே பயணம் செய்கின்றார். இந்த பயணமானது துளாராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் தான் உங்களுக்கு அவர் அப்படிப்பட்டவர். 11ஆம் இடத்துக்கு சொந்தக்காரர். அதாவது துலாம் என்பது சரவீடு. சரவீட்டுக்கு பாதகஸ்தானாதிபதி சூரியன் பாதகஸ்தான வீட்டுக்கே வந்திருக்கிறார். அவர் அவர் சொந்த வீட்டுக்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலையும் திரையோதசி திதி அன்று அவர் பெயர்ச்சி ஆகின்ற காரணத்தினால அவருடைய பாதகங்கள் எல்லாமே யோகங்களாக மாறிவிடும்.
ஏற்கனவே பாதகங்களைத்தான் அனுபவிச்சுக்கிட்டு வாரீங்க. காரணம், அவர் 10ஆம் இடத்துல பயிற்சியானதிலிருந்தே துளாராசிக்காரங்களுக்கு சஞ்சலம் நிறைந்து கொண்டு வருகிறது. சஞ்சலமான வாழ்க்கை, அதாவது திருப்தியற்ற ஒரு வாழ்க்கை, எதிலுமே ஆசிலேஷன். இதை முடிக்கதா வேண்டாமா, கொடுக்கவா கூடாதா, வாங்கவா வாங்க வேண்டாமா, இப்படி அங்கலாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இதுவரை இருந்து வந்தது. அது ஒரு முடிவுக்கு வருகிறது. இப்ப அவர் 10ல் இருந்தவர் 11ஆம் இடத்துக்கு வரார். தொழில் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருந்து கொண்டு வந்த உங்களுக்கு இந்த 17/8/2024 முதல் நல்ல யோக போகங்களை அவர் கொடுக்க வருகின்றார். இதுவரையிலும் இருந்து வந்த கவலைகளும் விசாரங்களும் மாறப்போகின்றது. இப்பொழுது நம்ம 1ஆம் இடத்திலிருந்து பார்த்தோம்னா 1ஆம் இடத்திற்கு அவர் 11ஆம் வீடு, அவருடைய வீட்டுக்கு அது 1ஆம் வீடு. ஆக பாதகஸ்தானங்கள், பாதகஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரன், உங்க நாயகனும் அங்கதான் இருக்கிறார். அங்க இருந்தவரோடு இந்த சூரியனும் வந்து சேருகிறார். உங்களுக்கு நீங்களே பத்த வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறது போல, உங்களுக்கு நீங்களே தலையில் தான் தலையிலே தான் மண்ணள்ளி போட்டுக்கிட்டது போல சில காரியங்கள்ல உங்களுக்கு நிதானம் தெரியாமல் குழப்பம் அடைந்து என்ன செய்வது என்று தெரியாமல், அதாவது இமோஷனல் ஆகி உணர்ச்சி வசப்பட்டு சில காரியங்களை கெடுத்து கொண்டு விட்டீர்கள். அந்த கெடுதலில் இருந்து விடுபடுவதற்காகத்தான் இந்த சூரிய தேவர் 11ஆம் வீடாகிய அந்த சிம்மத்தில் அவர் சொந்த வீட்டில் உங்களுடைய நாயகனோடு சேருகின்றார். உங்களுடைய நாயகனோடு சேர்ந்துகின்ற காரணத்தினால உங்களுக்கு அந்த பயம் விலகுகின்றது, தெளிவு பிறக்கின்றது. ஆக பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலே வந்து ஆட்சி புரியும் காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டான சலனங்கள் விடை பெற்று போய்விடும். இனி வரிசையாக பார்க்கலாம். 1ஆம் இடத்துக்குரியவன் 11ஆம் இடத்துல இருக்கின்றார். 1ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கின்ற காரணத்தினாலையும் ராசி நாயகன் கூடவே இருக்கின்ற காரணத்தினாலும் சில பெண்களுடைய உதவியினால் உங்களுக்கு காரிய சாதனை புரியக்கூடிய ஒரு காலகட்டம். பெண்கள், அது சுக்கிரன் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால பெண் அப்படின்னு சொல்லாமல் பெண்களால் உங்களுக்கு சில காரியங்கள் நடந்தேறும். 2ஆம் இடத்திற்கு ஒரு 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தொழில் வகை முடக்கம் இந்த காலகட்டத்தில் விடைபெற்று தொழில் மூலமாக தன வருமானங்கள் பெருக ஆரம்பிக்கும். உங்களுடைய வாக்கு கொடுத்தபடி தொழிலை தொடங்குவீர்கள். தொழில் மூலமாக வருமானம் பெருகும். குடும்பத்தில் ஏற்படுகின்ற அந்த காயங்கள் இவைகளெல்லாம் மாறி உங்களுக்கு இந்த காயத்துக்கு மருந்து போட்டது போல, இந்த ரணத்துக்கு மருந்து போட்டது போல கொஞ்சம் மாறுதலான மாதமாக இந்த மாதம் பண வரவுகளை கொண்டு வந்து சேர்க்கும்.
தனம், குடும்பம், வாக்கு இவைகளில் ஒரு ஆரோக்கியம் பெருகும். மூன்றுக்கு அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால, மூன்றாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பிற பெண்களுடைய தொடர்பு, அதன் மூலமாக போகம் கிடைக்கக்கூடிய ஒரு சாயலாக இந்த பெயர்ச்சி அமைந்திருக்கின்றது. காரணம், மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கின்றார். மூன்றாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலையும் எட்டாம் இடத்துல புதன் இருக்கின்ற காரணத்தினாலும் மறைமுகமான போகம் உருவாகும் அப்படின்னு அர்த்தம். ஆக மூன்றாம் இடத்திற்கு அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கின்றார். அடுத்து நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தாய் நலம் என்பது இந்த இடத்துல கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டியதாக அமையும். தாயாருக்கு திடீர் மூச்சு வாங்குதல் அல்லங்கில் திடீர் பிரக்ஞை இழத்தல் இந்த மாதிரியான சில ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஆகையினாலே கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். மனை மாட்சிகளில் இருந்து வந்த குழப்பங்கள், கவலைகள் இந்த இடத்துல நிம்மதியை கெடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் கூட உஷாராக இருக்க வேண்டும். வாகன போக்குவரத்துக்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஐந்தாம் இடத்துக்கு அவர் நேர் ஏழாம் இடத்துல இருக்கின்றார். ஐந்தாம் வீடு என்பது பூர்வ புண்ணிய வீடு, மதியூகம், ராஜதந்திரங்கள், சொந்த பந்தங்கள். இந்த வீட்டுக்கு நேர் ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கின்ற காரணத்தினால சொந்த பந்தங்களால் கொஞ்சம் வெறுக்கப்படக்கூடிய காலகட்டம். சொந்த பந்தங்கள் மூலமாக ஏற்படுகின்ற அவதூறுகளை விட்டு விலகி இருப்பது நல்லது. பிள்ளைகளுக்கு சில செலவுகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து விலகும். ஆறாம் இடத்திற்கு அவர் ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால கடன் காட்சிகள் எல்லாம் அடையக்கூடிய காலகட்டம். ஆறாம் இடத்துல ராகு வேற இருக்கிறாரு. தீராத கடன்கள் கூட இந்த மாசம் தீர்ந்து விடக்கூடிய காலகட்டமாக அமையும். அடுத்து ஏழாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் ஏழாம் இடத்திற்கு உங்களுடைய நட்பு நிலை, தோழமை, மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் இந்த வீட்டுக்கு அந்த கிரகமானவர் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலையும் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலையும் பிற பெண்கள் தொடர்புகள் என்பது ஏற்கனவே சொன்னேன். மூன்றாம் இடத்துக்கு சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலன்னு சொன்னேன். அந்த மூன்றாம் இடத்திற்கு ஐந்தாம் வீடு தான் அந்த மேசம், உங்களுடைய வீடுக்கு ஏழாம் வீடு. அந்த ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே பிற பெண்கள் தொடர்பு, அதன் மூலமாக போகம், தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு கட்டமாக இது இந்த மாதம் அமைகின்றது. கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். நட்பு நிலைமை பெண்களுடைய நட்பு நிலைமை விரிவடையக்கூடிய காலகட்டம்.
கூட்டணி வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பீர்களேயானால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை ஏமாற்ற முயற்சிப்பார்கள், கவனம் எச்சரிக்கை வேணும். 8ஆம் இடத்திற்கு அவர் 4ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தாயாரின் உடல்நலம் கொஞ்சம் சில சமயங்களில் ரொம்ப பயமுறுத்துவதாக இருக்கும். இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கிய குறைவு மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றபடி பிரச்சனை இல்லை. 9ஆம் இடத்திற்கு அவர் 3ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தோப்பனாரால் ஏற்பட்ட சில வில்லங்கம் விலகக்கூடிய காலகட்டம். அந்த பாக்கியாதிபதியினுடைய புதன், அந்த புதன் இருக்கின்ற வீட்டுக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கின்றார். 9ஆம் இடத்திற்கு அவர் 3ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால, சம்பந்தம் இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வழி வகையினர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்பட்ட குழப்பங்கள் தீர்ந்துவிடும். 10ஆம் இடத்திற்கு அவர் 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த தொழில் மூலமாக வருமானம் பெருகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை குறையும், சக ஊழியர்களுடைய அனுகூலம் கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு யோக வாய்ப்பு, இடம் விட்டு இடம் மாறுதல், இப்படிப்பட்ட நிலைமைகள் எல்லாம் உண்டாக்கக்கூடிய காலகட்டம். இந்த யோகத்தினுடைய தாக்கம் துலா ராசிகளுக்கு ரொம்ப வித்தியாசமாகவே இந்த மாதம் அமையும். இப்ப நம்ம மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தோம்னா, குறிப்பா ஒரே ஒரு கிரகம் மட்டும் பார்த்துருவோம். அதாவது செவ்வாய் என்பவன் 8ஆம் இடத்துல குருவோடு கூடி இருக்கின்றார். ஆகையினால குடும்பத்துல குழப்பங்கள், நிம்மதி இல்லாமை, சண்டை சச்சரவுகள் இவைகள்லாம் இருந்து வரும். இவைகள் 26/8/2024 வரைக்கும் தொடரும். அதன் பிறகு குடும்பத்தில் ஒற்றுமை ஈஸியாக எளிதாக அமைந்துவிடும். தாம்பத்தியம் பெருகும், சந்தோஷம் நிலவும், குடும்பம் கலகலப்பாக செல்லும். நன்றி, வணக்கம்.